சீமானுக்கு எதிராக தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் பெரியாரை தூற்றும் தமிழின துரோகிகள் என்ற சிறப்பு உள்ளரங்க கூட்டத்தை நடத்தினர். ஆனால் அந்த கூட்டத்திற்கு ஆட்களே வராமல் காலி சேர்களுடன் திராவிட கழகத்தினர் பேசி வந்துள்ளனர். சீமானை எதிர்க்க நினைத்து கூட்டிய கூட்டத்தில் கேமராமேன்களை தவிர 20 நபர்கள் கூட இல்லாமல் அரங்கமே காலியாக இருக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி நகைச்சுவைக்கு உள்ளாகியுள்ளது.
திராவிட பன்றிகள் என்று சொல்லுகிறீர்களே, இது விமர்சனமா? நாங்கள் அத்தனை பேரும் உயிராய் நேசிக்கிற எங்கள் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞரை திருவாரூர் திருடன் என்று சொல்லுகிறீர்களே, இது விமர்சனமா? தொலை தூரத்திலே இருந்து சில நாய்கள் குரைக்கின்றன என்கிறீர்களே, இது விமர்சனமா? உங்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் சொல்லுங்கள்.
பெரியாரை தூக்கி பிடித்து கொண்டாடும் திராவிடர்களை சீமான் சமீப காலமாக வெளுத்து வருகிறார். எனவே திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள் சீமானுக்கு எதிராக ஆங்காங்கே பல போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். சீமான் அவர்கள் இது periyar மண் இல்லை, பெரியாரே ஒரு மண் தான் என்றும் கடுமையாக விமர்சித்து இருந்தார். அதோடு அடிப்படையிலேயே periyar பிழையானவர், தமிழ் முட்டாள்களின் பாஷை, தமிழ் சனியன், தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள், அப்படி தமிழில் என்ன இருக்கிறது, தமிழ் உங்களை படிக்க வைத்ததா என்றெல்லாம் பேசியவர் periyar. என் மொழியை தாழ்த்தி பேசுவதற்கு periyar யார்? உங்களுக்கு அதற்கான உரிமையை கொடுத்தது யார்? என் நிலத்தில் வாழும் அனைவருடைய மொழியும் உயர்ந்தது என்றால் என் மொழி தாழ்ந்ததா? அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் மொழி என்றால் உங்களை முட்டாள்களின் தலைவன் என்றுதானே சொல்ல வேண்டும். தமிழர் தலைவன் என்ற புத்தகத்தை வெளியிட்டது யார்? தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றால் உங்களை காட்டுமிராண்டி தலைவன் என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஆனால் இவர்கள் தமிழர் தலைவன் என்று கூறுகிறார்கள் என கடுமையாக விமர்சித்து இருந்தார். மேலும் periyar பெண்களை தாலி அடிமைப்படுத்துகிறது, தாலி அடிமையின் சின்னம், அதனால் அறுத்து எரியுங்கள் என்று கூறினார். இதை ஏற்றுக்கொண்டு பொது மேடையில் வைத்து திராவிட கழகம் தாலியை அறுத்தெறியும் பணியை செய்கிறது. அதே periyar கர்ப்பப்பையை வெட்டி எறி, நீ பிள்ளை பெற்றெடுக்கும் இயந்திரம் அல்ல, அது உன்னை அடிமைப்படுத்துகிறது என்று கூறினார் தானே. ஆனால் மேடையில் வைத்து நீங்கள் ஏன் கர்ப்பப்பையை ஒரு இடத்திலும் அறுக்கவில்லை? இதுதான் நீங்கள் பெரியாரை பின்பற்றுவதா என்றும் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருந்தார். periyar தான் அறிஞர் அண்ணாவை படிக்க வைத்தாரா? எங்களை படிக்க வைத்தது காமராஜர், குடிக்க வைத்தது dravidam. periyar எந்த மதத்திற்கு எதிரான குறியீடு? பெரியாரின் பரிணாம வளர்ச்சிதான் திமுக. தள்ளாடி கொண்டு தளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது dravidam. பேரெழுச்சி பெற்றிருக்கிறது தமிழ் தேசிய அரசியல். மோதிக்கொண்டு இருக்காதீர்கள் என ஆக்ரோஷமாக பொங்கி எழுந்து உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில்தான் பெரியாருக்கு எதிராக பேசும் சீமானை எதிர்க்கிறோம் என திராவிட கழகத்தினர் நடத்திய கூட்டத்தில் ஆட்களே இல்லாமல் காலி சேர்களுடன் உரையாற்றி வந்தது பெரும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.